Hi friends, hi friends, welcome to Samayal sei.
Hi friends,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. என்னென்ன காய்கறி எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இன்னைக்கு காய் வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா அம்மா தாங்க. எப்பயுமே அம்மா தான் வாங்கிட்டு வருவாங்க. அதே போல் இன்றைக்கும் வாங்கிட்டு வந்துட்டாங்கங்க. காயெல்லாம் என்னென்ன ரேட்டுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடல மாவு வாங்கிட்டு வந்துக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா குழம்பு செய்யலாங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. புதினா பார்த்தீங்கன்னா பெரிய கட்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 ரூபா. 30 ரூபா தானுமா? 30 ரூபாவா இப்போ இவ்வளோ பெரிய கட்டு. உங்கள் ஊரில் என்ன விலைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்துக்கிறாங்கங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா 20 ரூபா. நம்ம தோட்டத்திலே நிறைய முருங்கைக்காய் செடி வச்சு வச்சு பார்த்துட்டோங்க, வரலங்க. அதனால கடையிலே வாங்கியாச்சு. 30 ரூபாங்க இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பீக்கங்காய்ங்க. நான் உடச்சிட்டேன். இது நல்லா நீட்டாக இவ்வளோ பெருசு இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா 50 ரூபாங்க. கை மக்கார் கைண்ண நடக்காத. அடுத்ததாக நூக்கல். நூக்கல் பார்த்தீங்கன்னா 3 நூக்கல் பார்த்தீங்கன்னா 30 ரூபாங்க. ஒன்று வந்து 10 ரூபாய் இருக்கும். உங்கள் ஊரில் என்ன விலைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. அடுத்ததா பீட்ரூட்டு.
இவ்வளோ
பீட்ரூட் வந்து 20 ரூபா.
இவ்வளோ காய்க்கும் இது போட்டால் தான் டேஸ்ட் வருங்க.
இது ஃப்ரீயாக காசு கொடுத்தா எனக்குமா எல்லாம் துட்டாம்பா, பார்த்துக்கோங்க.
எல்லாம் துட்டு தாங்க.
அடுத்ததா கவின் பாக்கா கவினை எடுத்துக்கோ. இது பார்த்தீங்கன்னா இது பேர் என்னது, பணம்பழம். யாருன்னா சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கப்பா. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. இன்னைக்கு தான் டேஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து வேக வச்சு சாப்பிடுவாங்க போல் இருக்குது, பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாழைக்காய். வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலே கொல கொலையாக காய்ச்சிருக்குங்க. இப்போ வந்து இல்லாதனால கடையிலே வாங்கியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா.
என்ன காய் போடுங்க.
அடுத்ததாக பாவக்காய்ப்பா. பாவக்காவும் 30 ரூபாங்க. இத்தனை 5 பாவக்காய் வந்துருக்குது. இதை வச்சு பொரியல் மாதிரி செய்யலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததாக கீரை. கீரை வந்து 2 கட்டுங்க. பாலக்கீரை 30 ரூபாய். இது 2 கட்டு.
இது வந்து பொரியலெல்லாம் செய்யறதில்லைங்க. எங்கள் பேத்தி வந்து சாப்பிடுவாங்க, பச்சைவே சாப்பிடுவாங்க.
பச்சையே சாப்பிட்டு காலி பண்ணிடுவா. அதுக்கப்புறம்
அப்புறம் எங்கள் பேரன் சாப்பிடுவாங்க.
எனக்கு
இப்படி திரும்பி வாங்க, வாடா நல்லா இருக்கிற போய் திரும்பி பொட்டு பாரோம்.
ஏ கழுவிட்டு தான் சாப்பிடணும்டா. பொட்டு பாரு, காலையிலே சாமி கும்பிட்டுதுமா. முருகர் படமெல்லாம் வரைஞ்சி சாமி கும்பிட்டுக்கிறாரு.
என் பேரன்லாம் இதை சாப்பிட்றது வந்து அப்படி அப்படியே சாப்பிடுவான்.
கவினா அந்த சூரிய வச்சிருக்க கவினா சொன்னியா நிறைய. அடுத்ததா பாத்தீங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கி எவ்வளோமா?
ஐயோ,
20 ரூபாங்க. கேரட் வந்து அரை கிலோ இருக்கும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 1 கிலோ கத்திரிக்காங்க.
ஏய் சரணி அடியா.
கத்திரிக்காய் தான் விலை அதிகமேங்க. 70 ரூபாய் கத்திரிக்காய் கிலோவே எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கப்பா, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் வந்து 30 ரூபாங்க. அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அரை கிலோ தான்பா?
ம்.
அரை கிலோவாம்பா. அடுத்ததா எனக்கு ஆனால் அந்த காயெல்லாம் தனித்தனியாக பிரிச்சு வையணும்.
அதெல்லாம் அப்படியே விடு.
பிரிச்சு வச்சுது நிதிஷ். அந்த அவரைக்காயெல்லாம் தனியாக பிரியுடா.
அதெல்லாம் ஆகாது விடு.
நிதிஷ் பிடிச்ச வெஜிடபிள் எதுன்னா அவரக்காய் தாங்க. அவரக்காய் பொரியல் பண்ணால் ஒன்றே கூட காலி பண்ணுறோம், அந்த அளவுக்கு பிடிக்கும் அவனுக்கு. அதனால அந்த காயை மட்டும் தனியாக எடுத்து வைக்கிறோம் பாருங்க. அடுத்ததா இது வந்து காலிஃப்ளவர்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய்
காலிஃப்ளவர் ரெண்டு காலிஃப்ளவர். இது வந்து சில்லி தான் போட போகிறோம். அம்மா வந்து பொரியல் தான் செய்ய சொல்லுவாங்க. குட்டீஸ் வந்து சில்லி கேட்பாங்க. அதனால இன்னைக்கு சில்லி தான் போட போகிறேன். இது எவ்வளோன்னா 30 ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். 30 ரூபா தானுமா? 30 ரூபாவாம்ப்பா. இதெல்லாம் வாங்கிட்டு வந்ததோடு இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணுங்க, இல்லைன்னா கெட்டு போயிடும். இந்த காயை வந்து பார்த்தீங்கன்னா இது போல் உடச்சிடலாம். ஏ சூரிய வச்சுருந்தேன் எங்கடா அப்போ
எடு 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 சாப்பாடு அப்படியே.
இரு இந்தாம்மா, இது உடச்சி வச்சிருமா.
ஏ.
இந்தா நிதிஷ், இந்தா இதை அப்படியே கவரில் போடு. நீங்களாம் பாக்ஸில் போட்டு வைக்கோங்க. எங்கள் இவ்வளோக்கெல்லாம் பாக்ஸ் போட்டால் ஃப்ரிட்ஜே பத்தாது. அதனால நாங்களாம் கவரில் தாங்க போட்டு வைக்குவோம். உருளைக்கிழங்கு பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து 2 கிலோ வாங்கிட்டு வந்துக்கிறாங்கங்க. நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே உருளைக்கிழங்கு அதிகமாக தான் குட்டீஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க. அதனால 2 கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு. 2 கிலோ 1 கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாங்க ரேட்டு. உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. கவின் உக்காந்து எடுத்து கவின் எதுனா
1000 ரூபாய் ஆச்சுங்க இதெல்லாம் செலவு.
1000 ரூபாய்.
அவ்வளோதான் ஆச்சு பாப்பா.
இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு தான் சரிப்பட்டு வரும். உங்கள் ஊர்லலாம் இவ்வளோ காய் வாங்கினீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு வச்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கப்பா. எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வரும் கரெக்டாக. அதுவும் சென்டரில் கறியுங்க, கறி தான் அதிகமாக சாப்பிடுவோம். இதெல்லாம் கொஞ்சம் சைடிஷ் மாதிரி வச்சுக்கணும். காய நிறைய முத்திட்டுக்குது. இது ஃபஸ்ட்டு காலி பண்ணணும்.
விடு விடு விடு.
முட்டை முட்டையா
இதில் கத்தி
கீரையும் சாப்பிடுங்க.
ஏய்
வேஸ்ட் ஆகிடும்.
கீரை வந்து அம்மா வந்து கீரையும்
இது வந்து புளிப்பனா என்ன அது, அதுக்கு என்ன சொல்கிறாண்டி,
புதினா சட்னியா தொக்கா ஊறுகாய் செய்கிறேன்.
அதுக்கு செஞ்சு சாப்பிடணும்.
புதினா ஊறுகாவா? அதை சூப்பராக செய்வாங்க அம்மா. வீடியோ வந்து எடுக்கிறாங்க.
பணியாரத்துக்கு பணியாரத்துக்கு என்ன
புளிப்பணியாரத்துக்கு கொடுக்குவாங்களே சைடு சட்னி. அது கீரை வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவே வாங்கிட்டு வந்துடுவாங்க, க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க.
அது அது அந்த பண்ணணும்.
நான் சமைக்கிறது ஒண்டி தான் என்னோட வேலை. இந்தாம்மா க்ளீன் பண்ணுறமா, கெட்டுரும்ல. இது பருப்பு போடணுமா தக்காளி போட்டு கடையணுமா?
வெண்டைக்காய் வெங்காயம்
பருப்பு போட்டுக்காது
பருப்பு போட்டு கடையணுமாப்பா.
கொஞ்சமாக.
கொஞ்சமாக பருப்பு போட்டு நிறைய குழம்பு வச்சு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலாம்
வெண்டைக்காய் தள்ளி விடுறா.
இருறேன்.
பொன்னிறமாக வறுத்துட்டு பொடி செஞ்சோன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை வச்சு குழம்பு செய்யறதுங்க ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாப்பா
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சொரக்காய் குழம்பு செய்யறது எப்படின்னு சேனலில் போட்டிருக்காங்க. அதே போல் இதையும் செய்யலாம். முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா பருப்புல போடலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் முருங்கைக்காய் குழம்பு. அடுத்ததாக என்ன எடுத்து வைக்கலாம்? முள்ளங்கி.
முள்ளங்கியும் பார்த்தீங்கன்னா பருப்புல போட்டுடலாம், இல்லை சட்னி கூட செய்யலாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். என்ன செய்ய போறோம்னு எனக்கே தெரியல, பார்க்கலாம், செய்யும் போது சொல்கிறேன்.
முருங்கை சட்னியா? ஏ முருங்கை சட்னியா?
அடுத்ததான் நூக்கலும் பருப்புல தாங்க போடணும். நூக்கல் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க.
எத்து நான் சாப்பிடுவேன்.
அதுவும் பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. இன்னொரு காய் எங்கன்னா அனு சும்மாவே உட்காந்துக்குது. பசங்க அவங்க சின்ன பசங்களே வேலை செஞ்சுருக்குங்க.
என்ன விட பெருசாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சின்னவங்க உன்னோட. பரவாயில்ல, சரி, ஒன்றும்
அடுத்து வாழைக்காய். வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் தக்காளி எல்லாம் வச்சு நல்லா அரைச்சிட்டு கறி குழம்பு மாதிரி செய்யலாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும்.
இதே பிடிக்குது போல கவரு. அதானே வாழைக்காய் பஜ்ஜி கூட போடலாம்.
வாழைக்காய் பஜ்ஜி கூட போடலாமாம்பா.
பாடு வேணா.
நாங்கள் வந்து குழம்பு தான் செய்ய போகிறோம். இதை ரொம்பவே நல்லா இருக்குங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன் பஜ்ஜி போடணுமா?
வாழைக்காய் பஜ்ஜி போடலாம்.
நான் இந்த சில்லி போடல,
எந்த சில்லி போடாதம்மா.
பொரியல். அம்மா பொரியல் செஞ்சாதாங்க பிடிக்கும், எங்களுக்கெல்லாம் சில்லி போட்டாதான் பிடிக்கும். மனுஷன் மாத்திடுவோம்.
பேசு பேசு
பேசு பேசா என்ன பேசணும்?
ஆயா கட்டி வச்சிருக்கியா?
குடு குடு தானே எங்கிட்ட குடு,
என்னது இது?
வெண்டுக்கா.
இந்தாம்மா வெண்டைக்காய்.
குட்டி குடு.
வெண்டைக்காய்
வெண்டுக்காய்.
பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. இதை பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு மாதிரி செஞ்சால் நல்லா
அதில் போடுப்பா பெருக்கி.
இதுல போட்டுருக்காங்க.
இருக்குங்க. தேங்காய்லாம் போடக்கூடாது, சும்மா அப்படியே தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு அப்படியே வதக்கி கொஞ்சமாக புளி போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் என்ன தெரியல.
அதே வச்சிடலாம்.
இதையும் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுட்டேன். பாவக்காய் எடுத்து வைக்கணும். கத்திரிக்காய் ஒரு காலுக்கு போடுறேன் நிக்கி சார்.
கத்திரிக்காய் போட்டு
கவர் கீரை இல்லையா?
இது இது போடு.
அதெல்லாம் காலி கவரு.
இது ஒரு காய் வை, மாதிரி ஆயிடுச்சு போடுறோம்.
இல்லையா, இதுவே போட்டுக்கலாம்.
இது இதெல்லாம் நான் போடுறோம்.
லாஸ்ட் கவர் நான் தான் வச்சுக்கிறேன். அடுத்த கவர் காலியா.
இதுவே போட்டு பாவக்காய் பார்த்தீங்கன்னா பொரியல் செய்யலாங்க, ஃப்ரை மாதிரி செய்யலாம், பொரியல் மாதிரி தக்காளி வெங்காயம்லாம் போட்டு கொஞ்சமாக புளி போட்டு செஞ்சாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
கவின் அந்த வாங்க.
பொரியல் தான் நான் செய்ய போகிறேன். ஏய் சிக்கடிக்காய் காட்டுங்கடா பையன், எனக்கு பிடிச்ச காய் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க அம்மா. சிக்கடிக்காய்
பசங்க இது ஒழுங்கா பெருக்குறீங்களா நீங்கப்பா? இதெல்லாம் என்னது? இதெல்லாம் என்னது?
இதெல்லாம் கழுவி வைக்கணும்.
காய் பார்த்து போயிருக்குங்க.
ஏய் இதெல்லாம் பெருக்கி போடு.
எங்க போட்டேன்னு தெரியல எனக்கு.
வெக்கல அடிக்க நாங்களும் எவ்வளவு நியாயம் பெருக்கிறது.
இந்த பல்பு தான் நல்லா இருக்கும், அது சாப்பிட்டு டேஸ்டாக இருக்கும்.
அரிசிக்காய் விட்டு நானா வெக்கல
எந்த வேலையும் ஆகாது.
காய்
அடிக்க நல்லா போய்.
காயெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு காய் ஒன்று என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
2 கிலோ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் என்ன சொல்லுமோ?
நல்லா டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா சரிம்மா.
கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா ஆரம்பிச்சுட்டாங்க. எந்த கீரை எடுத்துட்டு வந்தாலும் அம்மா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சு கொடுத்துருவேன்.
டேஸ்ட்டாக பண்ணி சாப்பிட்டா.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இங்க இருக்கு பாரு, இங்க இருக்கு பாரு, இங்கெல்லாம் இருக்கு பாரு.
அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். ஏ நுங்கு எங்கப்பா? இந்த நுங்கு பழத்தை வந்து சுட்டு சாப்பிடலாங்க. இது எப்படி செய்யலான்றதை அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். எல்லாம் பாய் சொல்லுங்க. பாய். நித்தி கவின் திரும்பி பாய் சொல்றா.
பாய் பாய்.
பாய்.